செம்மணியில் கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்திருக்கும் எலும்புக்கூடு அடையாளம், விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க நீதவான் உத்தரவு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்திருக்கும் நிலையில் எலும்புக்கூட்டு தொகுதி நேற்று அடையாளம் காணப்பட்ட நிலையில் அதனை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே அது தொடர்பில் தெளிவான விளக்கத்தினை பெற யாழ் பல்கலைக்கழக இந்து நாகரிகத்துறை மூத்த விரிவுரையாளர் புதைகுழி பகுதிக்கு அழைக்கப்பட்டு அது தொடர்பிலான அவரது அவதானிப்புகள் விளக்கங்கள் கோரப்பட்டதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவரது தன அவரது தனது அவதானிப்புப்படி இந்து முறைப்படி முறையாக அடக்கம் செய்யப்பட்டமைக்கான சான்றுகள் காணப்படவில்லை எனவும் எலும்புக்கூட்டின் கைகள் காணப்படும் நிலைமை உள்ளிட்ட காரணிகளால் இது முறையாக அடக்கம் செய்யப்படப்பட்டதாக இல்லை என்றும் தனது அவதானிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதனை அடுத்து அது தொடர்பில் விவ விவரமான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறும் நீதவான் இவ்வாறு உத்தரவிட்டிருக்கின்றார். அத்தோடு நேற்று முன்தினம் குவியலாக அடையாளம் காணப்பட்ட எட்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையும் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் புதைகுழிக்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்த நாற்பது நாட்கள் இன்றைய தினம் சனிக்கிழமையோடு நிறைவுக்கு வர உள்ள நிலையில் அடுத்த வழக்கு விசாரணை தொடர்பில் இன்றைய தினம் நீதவான் திகதியிடுவார் என்றும் சட்டத்தரணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை புதிதாக பதினோரு எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. எனவே மேலும் ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று பன்னிரெண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கிய நிலையில் நேற்று தினம் வெள்ளிக்கிழமை நாற்பத்தி நான்காவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் ஐம்பத்து மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதியோடு இதுவரையில் இருநூற்று முப்பத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட இதுவரையில் இருநூற்று நாற்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் மொத்தமாக அடையாளம் காணப்பட்டது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் அனுமதித்த நாற்பது நாட்கள் காலக்கெடு இன்றைய தினம் சனிக்கிழமையோடு நிறைவேறவிருக்கிறது என்பதாகவும் அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம்.